Hi, hello, welcome to TheAromaStudio. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மணம் மணக்கும் மீன் குழம்பு தான். இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்துக்கலாம் வாங்க. முதல்ல கடுகு, வெந்தயம், குழம்பு மிளகாய்த்தூள், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயத்தை ஜீரகத்தோடு அரைச்சி வச்சுக்கிறேன், சின்ன வெங்காயம், தக்காளியை அரைச்சி வச்சுக்கலாம், புளியை கரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு, நல்லெண்ணெய், இது நம்மளுக்கு தேவை. நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற மீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன் தான் எடுத்திருக்கிறேன். மத்தி மீனில் அவ்வளோ நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது. அதனால் மத்தி மீனும் நான் வறுக்கிற மீனில் இருக்கிற தலையை மட்டும் எடுத்துக்கிறேன். எப்பவுமே மீன் குழம்புக்கு தலையை போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு போட்டுக்கலாம். எப்பவுமே நம்ம மீன் குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா கடுகு பொரியட்டும்னு சொல்லிட்டு வெந்தயம் போடுங்க. முன்னாடியே வெந்தயம் போட்டிங்கன்னா கருகிடுச்சுன்னா கசப்பு எடுத்துரும். வெந்தயம் போட்ட உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்ட பிறகு உரிச்ச பூண்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எப்பவுமே மீன் குழம்புக்கு எக்ஸ்ட்ரா ஒரு எண்ணெய் இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். கம்மியாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். எப்பவுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் மீன் குழம்புக்கெல்லாம் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்ச ஜீரகமும் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எப்பவுமே மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கணும். அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் டைம் எடுக்கணும் லைட்டாக உப்பு போட்டு மூடி போட்டு மூடி போட்டு வதக்கி விட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். நம்ம அரைச்சி போட்டதால் டக்குன்னு வதங்கிரும். இப்போ பச்சை மிளகாவை கீராமல் முழுசாக அப்படியே போடுங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போது அரைச்ச தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகணும். எண்ணெய் திரிஞ்சு வரும். தக்காளி வதங்க வதங்க எண்ணெய் திரிஞ்சு வரும். அதுதான் இதோட பக்குவம். எப்பவுமே மீன் குழம்புக்கு வதக்கி நல்லா வதக்கி செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க தக்காளியை. இப்போ அதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கிங்கன்னா தக்காளி சட்டுன்னு வதங்கிரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றுனது திரிஞ்சு வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு எண்ணெய் நிறைய இருந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கட்டும். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு 3 ஸ்பூன் நம்ம குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கையை விட்டே நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ புளி தண்ணியோட நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பும் குழம்பு மிளகாத்தூளும் போட்டு நல்லா கரைச்சி நம்ம அதில் ஊற்றிக்கலாம். அப்போ நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போது புளி மிளகாய்த்தூள் உப்பு கரைச்சலை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிக்கணும். இப்போது இன்னும் தண்ணி தேவைப்படுது, அதனால் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. இதில் என்னென்னா மிளகாத்தூள் வாசனை போகணும், அது வரைக்கும் கொதிக்க விடணும். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் ஐ ஃப்ளேம் விட்டே கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா கொதித்து கலர் மாறி மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது கழுவுன மீனை இதில் போட்டுக்கலாம். மீன் போட்டால் இன்னும் கொஞ்சம் மீன் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி திக்னஸை வந்து பார்த்து நீங்கள் மீனை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டா சூப்பரான சுவையான காரசாரமான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. இதை மாதிரி செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.